யாகத்துல பல பொருட்களை போடுறோம், அது வந்து எரிஞ்சு நம்ம எதிரே எரியுது.
ஆ. சரி.
ஆனா அது வந்து நம்ம தேவர்களுக்கோ ஆஹ் இறைவனுக்கோ போய் சேருது அப்படிங்கிறோம்.
ஆ.
அது எப்படி நம்ப முடியும்?
ஆமா, அவங்க அங்கிருந்து நீ கொளுத்தி நிற்கிறியான்னு போய் கொளுத்துறியான்னு அவன் பார்த்து நிற்கிறான் இறைவன். வேற வேலையே கிடையாது இறைவனுக்கு. மனுஷன் பண்ற முட்டாள்தானம் அது. ஏகத்தால உன் நீ போட்ட பொருள் எரியுது, நீ போட்ட பாவம் எரியுது, நீ நீ மனசுல நினைச்சுக்கிற. உன் கையை ஒண்ணு வெட்டி போட, இறைவன் பார்ப்பான் அங்கிருந்து. போடுவியா? போட மாட்டியா? ஏன்? பாவம் போடுவியா பஞ்சு, பாவம் உன் நகைய பஞ்சு, பாவம் உன் பணமா பஞ்சு, உன் உடல் பஞ்சு போடணும், பாவம் அழியும். போடுன்னு சொன்னா பாப்பானை போட்டுருவாங்க அதுல. அதனால அவன் அத்தை போடுன்ற துணியை போடு, நகையை போடு, பணத்தை போடுன்ட்டான். கடவுள் வந்து அங்க நீ கொளுத்துறேன்னு பாத்துங்கிறான். எத்தனை பேர் கடவுள் இருக்கணும், அப்ப எத்தனை இடத்துல கொளுத்தின்னுக்கிறான்? உலகம் ஃபுல்லா கொளுத்தின்னுக்கிறான். எத்தனை கடவுள் ஓன மனுஷனை விட கடவுள் ஜாஸ்தி ஓணும். இப்போ இது இது இதை தான் முட்டாள்தானம்ன்றது.